போராட்டம் நடத்தி வரக்கூடிய விவசாயிகளை மேலும் ஒடுக்கும் விதமாக தற்போது தொடர் தாக்குதலை விவசாயிகள் மீது போலீசார் நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே விவசாயிகளுடைய சமூக ஊடக கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டு வருவதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது பஞ்சாப் விவசாயிகள் எக்காரணம் கொண்டும் டெல்லிக்குள் நுழைந்து விடக்கூடாது என்று பாஜக ஆளக்கூடிய ஹரியானா மாநிலம் முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக சம்பு உள்ளிட்ட பல எல்லைகளில் கடுமையான தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விவசாயிகள் அதனுடைய போராட்டம் குறித்த தகவல்கள் பரவாமல் தடுப்பதற்காக 7 மாவட்டங்களுக்கு மேல் தற்போது இணையதள சேவை முடக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே தற்போது இந்த போராட்ட காட்சிகளை பதிவிட்டு வரும் விவசாயிகளுடைய சமூக ஊடக கணக்குகளும் தற்போது முடக்கப்பட்டு வருவதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இரண்டாவது நாளாகவும் சம்பு எல்லையில் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் நீடித்து வருகிறது. தொடர்ந்து இன்று காலை முதல் கண்ணீர் புகை குண்டுகள் மூலமாக விவசாயிகள் மீது போலீசார் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். இந்த தாக்குதல்களை முறியடிப்பதற்காக நனைந்த சாக்கு பைகள் மூலம் இந்த டிரான் மூலம் வீசப்படும் குண்டுகள் மீது நனைந்த சாக்கு பைகளை போட்டு புகை எழும்பாமல் விவசாயிகள் தடுத்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, பிளாஸ்டிக் குண்டுகள் மூலம் விவசாயிகள் தாக்கி வருவதால் அதிலிருந்து தப்பிப்பதற்காக தற்போது பிளாஸ்டிக் கவச உடையை அணிந்தபடி விவசாயிகள் டிராக்டர்களை இயக்குவது என்று முடிவெடுத்து அதற்கான ஆயத்தத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இரண்டாவது நாளும் தொடர்ந்து இந்த விவசாயிகள் போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. இதனிடையே இந்த தடுப்புகளை எல்லாம் நீக்கிவிட்டு எப்படி முன்னேறி செல்வது என்பது தொடர்பாக விவசாய சங்க தலைவர்களும் தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். பஞ்சாப் விவசாயிகளை இதுவரை அதாவது ஹரியானா மாநிலத்துக்குள் நுழைய விடாமல் தற்போது ஹரியானா போலீசார் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று சிங்கு எல்லையிலும் காசியாபாத் எல்லையிலும் சிக்ரி எல்லையிலும் கடுமையான பாதுகாப்புகள் போடப்பட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த முறை விவசாயிகள் அதாவது ஹரியானா மாநிலம் சிங்கு எல்லையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த இடத்திற்கும் தற்போது விவசாயிகள் வந்துவிடாம் வண்ணம் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. திக்ரி எல்லையிலும் கடுமையான முள்வேலி அமைத்து பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே தான் தற்போது இந்த போராட்டம் குறித்த தகவல்கள் பரவாமல் தடுப்பதற்காக போராட்டத்தை பதிவிட்டு வரக்கூடிய விவசாயிகளினுடைய அந்த வங்கி கணக்கு, அதாவது சமூக ஊடக கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையே விவசாயிகள் தொடர்பான வழக்கு நாளை மீண்டும் ஹரியானா பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.